யூடியூப் நேயர்களுக்கு அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு பெண் ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இந்த ஜாதகர் வந்து நேரிலே தாய் தந்தையருடன் வந்து நம்மிடம் ஜோதிடம் பார்த்தார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலே இந்த ஜாதகர் தற்போது காதல் செய்து வருகிறார் என்று ஒரு வார்த்தையை சொன்னேன். ஆமாம் சார், அதுதான் சார் நம்ம வந்து ஜோசியம் பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த காதல் எவ்வகையில் வந்தது என்பதை ஆய்வு செய்வோம். இந்த ஜாதகி ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி நாலு அன்று இரவு பன்னெண்டு மணி முப்பது நிமிடத்திற்கு அதர் ஸ்டேட்டில் பிறந்திருக்கின்றார். இந்த பெண் அதாவது வெளி மாநிலத்தில் பிறந்திருக்கின்றார். வேலைக்காக போயிருந்தார்கள், அங்கே இருந்து இருக்கிறார்கள். அப்போது அந்த இந்த ஜாதகி பிறந்திருக்கின்றாள். இப்போ ஆயில்யம் மூன்றாம் பாதம் கடக ராசி விருச்சிக லக்னத்திலே ஜாதகி பிறந்திருக்கின்றார். தற்போது வயது இருபத்தி நாலாவது வயது நடப்பில் இருக்கிறது. சுக்கிர திசையிலே சந்திர புத்தி நடக்கிறது தற்போது. இந்த சுக்கிரன் பாவக ரீதியாக ஐந்தாம் இடத்திலிருந்து திசை நடத்துகிறார். சந்திரன் ஒன்பதாம் பாவத்திலிருந்து புத்தி நடத்துகிறார். ஐந்தாம் பாவத்துக்கு சாதகமான இடத்திலே இருந்து சந்திரன் புத்தி நடத்துகிறார். மேலும் இந்த சுக்கிர பகவான் கேது சாரத்திலிருந்து திசை நடத்துகிறார். ஆனாலும் பாவக ரீதியாக ஐந்தாம் இடத்துக்கு வந்து விடுகிறார். மற்ற கிரகங்கள் பாவக மாற்றம் இல்லை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டாம். பொதுவாக காதல் அப்படின்னாலே பன்னெண்டு பாவத்தில் இருக்கிறது. காதல் எவ்வகையில் வேணாலும் யாருக்கு வேணாலும் எப்படி வேணாலும் வரலாம். ஒரு ஞானிக்கு ஞானம் எப்படி பிறக்கிறது? எப்போ வேணாலும் ஞானம் வரலாம் இல்லையா? எந்த வேலை செஞ்சிட்டு இருக்கும்போதும் ஞானம் வரலாம். அதே போல் காதலும் அதே போல தான். இந்த பாப்பா தற்போது காதல் செய்து கொண்டு இருக்கின்றாள். அதாவது ஆரம்ப திசை என்பது புதன் மகா திசையிலே பிறப்பு நிகழ்ந்திருக்கிறது. புதன் மகா திசை முடிந்து பிறகு கேது மகா திசை, இந்த இரு இரண்டு திசையுமே இளநிலை கல்வி கொடுத்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஏன்னா அந்த புதன் வந்து நாலாம் இடத்திலிருந்து திசையை நடத்தி இருக்கின்றார். கல்வி நல்லாவே இருந்திருக்கும். அதே போல் கேது பன்னெண்டாம் இடத்துல இருந்து திசை நடத்தி இருக்கின்றார். அதுவும் கல்வி நல்லாயிருக்கும். உயர்கல்வி என்பது ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் பாவத்துக்கு சாதகமான இடத்திலிருந்து பாவ ரீதியாக சுக்கிரன் ஐந்தாம் இடத்திலிருந்து திசை நடத்துகின்றார். அதனால் அந்த வீடு கொடுத்தோனோ குரு பகவான் பத்தாம் இடத்திலே தொழிற்கல்வி படித்திருக்கின்றார். தொழில் செய்யும் செய்யும் இடத்திலே காதல் வந்துவிட்டது. இப்போ காதல்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த பாப்பா காதல் பண்ணுதுன்னு சொல்லியிருக்கிறோம். ஏழுக்குடியவன் ஐந்தாம் இடத்திலிருந்து திசை நடத்துகிறார். அப்போ இந்த காதல் எவ்வகையிலே வந்திருக்கும் அப்படின்னா, ஐந்து குடியவன் எவ்வகையில் இருக்கின்றாரோ அவ்வகையில் அந்த காதல் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது என்று சொல்ல வேண்டும். அப்போ ஐந்து குடியவன் பத்தாம் இடத்தில் இருக்கின்றார் இல்லையா, அப்போ தொழில் செய்கின்ற இடத்திலே காதலை தெரிவித்திருக்கின்றார் அப்படின்னு சொல்ல வேண்டும். அப்போ அந்த பாப்பாவிட்ட கேட்டதுக்கு அந்த தம்பியே வந்து காதலை தெரிவிச்சிருப்பார்மா அப்படின்னு சொன்னோம். ஆமாம் சார், அவர் தான் சார் முதல்ல காதலை தெரிவித்தார் அப்படின்னார். இந்த பாப்பா சொல்லுது. அவங்க அப்பா அம்மாவும் பக்கத்தில் தான் இருக்காங்க, சொல்லுது. உண்மைத்தான் அது. ஏழுக்குடியவன் ஐந்திலே இருந்தால் காதல் தேடி வந்து அந்த காதலை தெரிவிப்பார்கள் இல்லையா. விடி விதிகள் எப்படி போகுது பாருங்கள், சிறப்பாக போகுது. இந்த காதல் நிரந்தரமா, கல்யாணத்தில் போய் முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன் முடியாது? அதாவது ஐந்தாம் இடம் காதல் என்ன, ஏழாம் இடம் திருமணம், ஐந்துக்கு மூன்றாம் இடம் அடுத்த பரிணாம வளர்ச்சி பெறக்கூடியது. காதல் என்ற ஒரு சம்பவம் அடுத்த பரிணாம வளர்ச்சி பெறக்கூடியது தான் ஏழாம் பாவம். அப்போ ஏழு கூடியவன் ஐந்திலே இருப்பது சிறப்பு. ஆனால் ஐந்து கூடியவன் லக்னத்திற்கு பத்தாம் இடத்திலும் ஐந்தாம் இடத்துக்கு ஆறாம் இடத்திலும் இருப்பது சிறப்பற்ற நிலை. இந்த காதல் ஐந்தாம் ஐந்து கூடியவன் பத்திலே இருந்தால் இந்த காதல் நிரந்தரமா அப்படின்னா அந்த ஐந்து ஐந்தாம் அதிபதி எங்கே இருக்கிறாரோ அவரே ஆய்வு செய்ய வேண்டும். ஐந்து கூடியவன் பத்திலே இருக்கின்றார், பத்து கூடியவனும் லக்னத்திற்கு நாலாம் இடத்துக்கு வந்து விடுகிறார், ஐந்தாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய. அப்போ இந்த காதல் நிரந்தரமற்றது இல்லைங்களா? தற்போது விதி கொடுப்பனை என்பது சிறப்பாக இல்லை, மதி கொடுப்பனை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால இந்த காதல் என்ற சம்பவத்தை ஜாதகர் அனுபவிக்கின்றார் இல்லைங்களா? அப்போ இந்த காதல் சிறப்பை தராது என்று சொல்ல வேண்டும். மேலும் இந்த சில பேர் காதலிக்கிறாங்க அப்படின்னா அந்த பொண்ணும் பையனும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த பொண்ணை அந்த பையனை நினைக்கிறது, அந்த பையன் அந்த பொண்ணை நினைக்கிறது, இது போலவே இருக்கும். அது அதீத ஓவரான காதல், அதீதமான காதல் என்று சொல்கிறது. எந்த நேரமும் அதே நினப்பில் இருக்கிறது. ஒரு நாளைக்கு ஆயிரம் மெசேஜ் மெசேஜ் அனுப்புறது, டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஃபோன் பண்ணி பேசுகிறது, இது ஓவர். அந்த மாதிரி இந்த காதல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. டைம் கிடைக்கும்போது மட்டுமே பேசக்கூடிய காதலாகத்தான், காதலை பற்றி பேசக்கூடிய சந்திக்கிறக்கூடிய சூழல்லாம் இந்த பெண்ணிற்கு இருந்தாக வேண்டும் என்று சொல்ல வேண்டும். மேலும் இவருக்கு என்ன விஷயத்தை நாம் சொல்லி இருக்கின்றோம் அப்படின்னா, இந்த காதல் வேண்டாம், இந்த காதல் வேண்டாம், இவருக்கு சிறப்பை தராது. ஏன்னா சுக்கிரன் பாவ ரீதியாகத்தான் ஐந்தாம் இடத்திலிருந்து திசை நடத்துகிறார் இல்லையா? அந்த சுக்கிரன் மேலும் கேதோட சாரத்தில் இருக்கார். அப்போ இந்த சுக்கிரன் திசை முடிந்த பிறகு சிறப்பை தரும் அப்படின்னா சிறப்பை தராது இல்லைங்களா? அப்போ இந்த காதலை அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் வேறு ஒரு திருமணத்தை செய்து கொள்வது நல்லது. இந்த சுக்கிர திசை சந்திர புத்தியிலே திருமணம் செய்வதற்குண்டான ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய் வாய்ப்புகள் இருக்குது. இந்த காதலை வேண்டாம் என்று ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்துவிட்டு நல்ல மாதிரியாக நல்ல பையனை பார்த்து ஒரு திருமணம் செய்து கொள்வது நல்லது என்று அவர்களுக்கு அறிவுறுத்தினோம். மேலும் ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருக்கிறது. பாக்கியம், கடவுள் அனுகிரகம், அதிர்ஷ்டம், முன்னோடு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எல்லாம் கிடைக்கின்ற வகையிலே சந்திரன் ஒன்பதாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது, அதாவது ஒரு பெண் ஒரு ஆண் கணவன் மனைவியாக நினைத்து விட்டாலே அது திருமணம் ஆகக்கூடிய திருமணம் ஆன மாதிரி தான் இல்லைங்களா? அவ்வகையிலே ஏழாம் பாவம் சிறப்பில்லாத இருக்கின்ற பொழுது இது ஒரு தோஷ நிவர்த்தியாக நினைத்து கொண்டு இந்த காதலை ஒதுக்கிவிட்டு இரண்டாவதாக ஒரு திருமணத்தை செய்து கொள்ளுங்கள். மிக சிறப்பாக இருக்கும். உங்களுடைய அனுகிரகம், உங்கள் முன்னோர்களுடைய அனுகிரகம், ஆசீர்வாதம், பாக்கியம் எல்லாம் கெடு கிடைக்கும் என்று அவர்களுக்கு அறிவுறுத்தினோம். இதற்கு மேல் அவர்களுடைய விருப்பம், எதை செய்தாலும் ஜாதகருடைய விருப்பம்தான் இல்லைங்களா? நம்ம வந்து ஜாதகத்தில் என்ன விஷயம் வருதோ அந்த விஷயத்தை தான் நம்ம சொல்ல முடியும் இல்லைங்களா? இவங்க வந்து அந்த காதலிச்சவரே வந்து திருமணம் செய்யணும் அப்படின்னா சிக்கலை மாட்டிக்குவாங்க. கண்டிப்பாக சிக்கல் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. மறுபடியும் திருமணத்துக்கு தேடணும்னா மறுபடியும் முடியாது. ஏன்னா இந்த திசா புத்தியில் திருமணம் செய்தால் தான் உண்டு. அடுத்தபடியாக சுக்கிர திசையில் சந்திர புத்தி முடிஞ்சுன்னா சூரிய புத்தி வந்துடும் இல்லைங்களா? செவ்வாய் புத்தி வரும். செவ்வாய் புத்தியில் திருமணம் பண்ண முடியாது. செவ்வாய் புத்தி முடிஞ்சதுமே ராகு புத்தி வரும். ராகு புத்தியிலும் திருமணம் செய்ய முடியாது இல்லைங்களா? ராகு புத்தி முடிஞ்சதுமே குரு புத்தி வரும். குரு புத்தியிலும் திருமணம் செய்ய முடியாது. இது மாதிரி ஒன் பை ஒன்னாக திருமணத்துக்கு சாதகமாக சாதகம் இல்லாத புத்தியிலே வந்து கொண்டு இருக்கிறது. ஆகையால் உடனடியாக ஒரு மாப்பிள்ளையை பார்த்து திருமணம் செய்து கொண்டால் மிக மிக சிறப்பாக இருக்கும் என்று இந்த ஜாதகிக்கு அறிவுறுத்தினோம். அவர்களும் இந்த அளவு ஜோதிடத்தில் விஷயத்தை சொல்லியிருக்கீங்க, மிக்க நன்றிங்க ஐயா. நாங்களும் இதற்குண்டான முயற்சி செய் செய்கின்றோம். கல கடவுள் புண்ணியத்தில் இந்த பாப்பாவுக்கு நல்ல இடத்திலே திருமணம் செய்து நீடோடி வாழ்க என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.